அப்போ வரப்போற வாரங்கள்ல சாச்சனாக்கும் சௌந்தர்யாக்கும் இடையில சண்டைகளை பார்க்கலாம். ஏன்னா நேற்று நைட்டு Sachana பேசுறதெல்லாம் அப்படிதான் இருக்கு. அவங்க இதுக்கப்புறம் குறி வச்சு தூக்க போறாங்களா, எல்லாரையும் பாவம் பார்க்கறது இல்லையா, நிறைய பாவம் பார்த்து பாவம் பார்த்து அவங்க எல்லாம் இப்போ ஓவரா பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால கண்டிப்பா அவங்க பாயிண்ட் பிடிச்சி வச்சு செய்ய போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜே விஷால் ரெண்டு பேசிட்டு இருக்காங்க. ஒன்னும் இல்லை ப்ரோ, இப்போ நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போ நேத்துக்கான எபிசோட் கடைசியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அந்த வீட்டுக்குள்ள வந்து ஸ்கூல் டாஸ்க் எண்ட் பண்ணிருப்பாங்க. எண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்னதா ஒரு டாஸ்க் மாதிரி வச்சிருந்திருப்பாங்க. என்னன்னா, இந்த மொத்த ஸ்டூடெண்ட்ல யார் பெஸ்ட்டா பண்ணா, அதாவது பெஸ்ட் ஒஸ்ட் மாதிரி அப்படி செலக்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற ஆர்டர்ல செலக்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. இந்த ஆர்டர்ல முதல் இடத்துல முத்துக்குமரன் தான் செலக்ட் பண்ணிருப்பாங்க. ரெண்டாவது இடத்துல யார் இருந்திருப்பா, நம்ம Sachana இருந்திருப்பாங்க. அப்போ Sachana அந்த இடத்துல ஒரு சண்டையை போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் தான் முதல் இடத்துக்கு தகுதி நான் நினைக்கிறேன், முத்துக்குமரனோட நான் தான் தகுதின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல நீ எல்லாம் தகுதி கிடையாது, மூடிட்டு நில்லு அப்படின்ற மாதிரி விட்டுருப்பாங்க. விட்டு முடிச்ச பிறகு கூட நைட்டு வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருப்பேன், நீ கவனிச்சிருப்பீங்க. விஜய் விஷால்ட்டெல்லாம் நின்று எனக்கு தெரிஞ்சு நான் முதலிடத்துக்கு தகுதியே இல்லையோ, ஆனா முத்துக்குமரன் தகுதி கிடையாதா அப்படின்ற மாதிரி கைத்தட்டி விஜய் விஷால் கூட சேர்ந்து சிங்கி அடிச்சிட்டு இருந்தோம், நம்ம கவனிச்சிருப்போம். அதே டாபிக் அப்படியே நைட்டு இன்னொரு டாபிக்கா மாறுது. என்னன்னா, நைட்டு ஒரு மிட் நைட் ஒரு ஒன்றரைக்கு மேல நம்ம Sachana அவர்கள் போயிட்டு நம்ம விஜய் விஷால்ட்ட ஒன்று கேட்கிறேன், அண்ணா எனக்கு ஒரு டவுட்னா நீங்க ஏதாவது சொல்லணும்னா, நான் வந்து இப்போ சௌந்தர்யா ஆப்போசிட் பண்ணா ஏதாவது எனக்கு தப்பாகுமாண்ணா, ஏதாவது நெகட்டிவ் ஆகுமாண்ணா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆக்சுவலாக நீங்க ஆப்போசிட் பண்ணா எனக்கு புரியலையே, அதாவது அவங்க தப்புகளை எடுத்து நீங்க வச்சு ஆப்போசிட் பண்றீங்கன்னா நீங்க அதை யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. வேணும்னு சொல்லி டார்கெட் பண்ணாதான் இப்படி யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ அந்த வகையில் அவங்க வேணும்னு சொல்லி டார்கெட் பண்ண முடிவு பண்ணியாச்சு. எப்படின்னா வேணும்னு முடிவு பண்ணி என்ன பண்ணாலுமே சௌந்தர்யா ஏதோ ஒரு வகையில கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. அது என்ன டாஸ்கா இருக்கட்டும், என்ன இலவா இருக்கட்டும், வீட்டுல ஒண்ணுமே நடக்கலன்னா கூட சௌந்தர்யா என்னமோ பண்ணி ஒரு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சோ அதுல இப்ப பொறாம வர ஆரம்பிச்சு, யாரே நம்ம Sachana அவர்களுக்கு பொறாம கக்க ஆரம்பிச்சாச்சு. பொறாமையில இப்ப என்ன பண்ணேன்னு தெரியாம நான் குறி வச்சா ஏதாவது ஆகுமானா, நான் ஆப்போசிட் பண்ணி பேசினா ஏதோ ஆகுமானா அப்படி சொல்லி கேட்கறாங்க. அப்ப அந்த இடத்துல விஜய் விஷால் சொல்றாங்க, பாரு நீ தேவையில்லாம ஆப்போசிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, நீ ஆப்போசிட் அப்படி பண்ண மாட்டே, மேபி அவங்களுக்கான தப்புகள் ஏதாவது உன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும், நீ தட்டி கேட்ப, அதெல்லாம் நீ யோசிக்காத, அதெல்லாம் நீ யோசிக்காம பண்ண அப்படின்ற மாதிரி விஜய் விஷால் சொல்றான். ஓ, தப்புகளை தட்டி கேட்கறாங்களா, எப்படின்னா நீங்க வந்து சௌந்தர்யா பத்தி பின்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு இப்ப முன்னாடி டூயட் பண்ணிட்டு இருக்கீங்களா அந்த விஷயமான அந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சா செருப்படி தான் அவ்வளவு நான் நினைக்கிறேன். பட் பரவாயில்ல, நீங்க ரொம்ப நல்லவர் இல்லை, ஏன்னா உங்க தங்கச்சி உங்களை ரொம்ப நம்புறாங்க, அண்ணா உனக்கு உங்களை நம்ப போய் தான் நான் பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன்னு சொல்றாங்க. அப்படிங்கும்போது நீங்க உருட்டலாம், நீங்க ஆயிரம் உருட்டு உருட்டலாம். ஸோ அந்த இடத்துல சொல்லும் போது டக்குன்னு Sachana சொல்றாங்க, இல்லைண்ணா வீட்டுல வந்து ரெண்டாவது வாரம் இருக்கலாம், நான் வீட்டுக்கு வந்து ரெண்டாவது வாரம் சௌந்தர்யா வந்து ரொம்ப ரொம்ப லோவா இருந்தாங்கன்னா எதுவுமே பேசல, எனக்கே பார்க்க பாவமா இருந்துச்சு. அப்ப நான் தான் நிறைய இடத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நான் தான் பயங்கரமா தூக்கி விட்டேன். ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது இப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி இருக்குண்ணா, ஏன்னா அப்போ பேசவே தெரியாம உட்கார்ந்து இருந்தாங்க, இப்போ பாருங்க எப்படி பேசுறாங்க, அப்ப நடிக்கிறாங்களாண்ணா, அப்ப பயங்கரமா நடிச்சிருக்காங்களாண்ணா, அப்ப அதெல்லாம் நடிப்பு தானே, அதெல்லாம் பார்க்காம எனக்கு கோவம் வருதுண்ணா அப்படின்ற மாதிரி Sachana சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல எனக்கு சிரிப்பு வருது. என்ன நான் இப்ப நீ என்ன சொல்ல வர, அந்த இடத்துல அமைதியா இருந்தாங்க நீ உதவுன, இப்ப அதிகமா பேசுறாங்க உன்னோட தாண்டி மேல போயிட்டு இருக்காங்கன்னு உனக்கு பொறாமையா, இல்ல என்னோட அதிகமான கண்டென்ட் கொடுக்குறாங்களே அந்த கண்டென்ட்லாம் கொடுக்க கூடாது, இந்த கண்டென்ட் நான் தாண்டா கொடுப்பேன், இதுக்கப்புறம் நான் உன்னை அடிக்க போறேன்னு சொல்லிட்டு வன்மத்துல வரீங்களா?
எனக்கு புரியல. ஏன்னா ரெண்டு விதம் இருக்கு. அவங்க இப்ப கண்டென்ட் கொடுக்குறாங்க, நீயே சொல்ற, நிறைய பேசுறாங்க, பயங்கரமா பேசுறாங்க, அப்ப நல்லா பேசுறாங்க, உன்னால பேச முடியல, அப்ப அது பொறாம. இப்போ என்ன சொல்ல வர, நான் அவங்களை அட்டாக் பண்ணா எதாவது ஆகுமானா, அவன் நான் அவங்களுக்கு ஆப்போசிட்டா பாயிண்ட் வச்சா எனக்கு ஏதாவது மைனஸ் ஆகுமானா, ஏன்னா நான் சப்போர்ட் பண்ணிட்டு டக்குன்னு இப்போ ஆப்போசிட் பண்றேன்னா அப்ப ஏதாவது மைனஸ் ஆகுமான்னு கேட்கும்போது அப்ப நீ வன்ம மோட்ல வர, அப்படிதானே? சோ ரெண்டு வகையில ஏதோ ஒரு மோடுக்கு நீ போக போற, அது எனக்கு உறுதியா தெரிஞ்சு. ஆனா இதுல ஒண்ணு சொல்லி ஆகணும், சௌந்தர்யா வந்து முதல் வாரம் அமைதியா இருந்தாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை, ரொம்ப அமைதியா இருந்தாங்க, எதுவுமே இல்லை, பேசல, ரொம்ப சைலண்டா சுத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்டே இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாளே சொல்லிட்டாங்க, அவங்களுக்கான குரல் இருக்கு தெரியுமா, அந்த குரல் வந்து அவங்களுக்கு ரொம்ப இன்செக்யூரா இருந்திருக்கு. வெளியே நிறைய இடத்துல நான் பேசவே மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லி அவங்க ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. அதாவது மேல சாமான் சட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா யோசிக்க தோணும், நம்ம யோசிக்க தோணாதுல, நமக்கு கண்மூடித்தனமா எதையாச்சும் சொல்லி உட்காந்து ஒப்பாரி வைக்கணும், அதை பத்தி வன்மத்தை கக்கணுங்கிற மட்டும் தான் தெரியும். அந்த இடத்துல ரெண்டு வாரம் அமைதியா இருந்தாங்க. அப்ப போக போக கத்த ஆரம்பிச்சாங்க. இப்பெல்லாம் பாருங்க போட்டு பயங்கரமா கத்துறாங்க. அப்ப இதுல எது என்ன உண்மை அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்லிட்டா, வெளி நான் சோசியல் மீடியால பார்த்த வரத்துக்கு நான் ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூலாம் பார்த்தேன். அவங்க அந்த ஒரு சீரீஸ் கூட பண்ணியிருக்காங்களா, அந்த சீரீஸ்க்கான நிறைய இன்டர்வியூலாம் பார்க்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பேசும்போது இப்போ இருக்காங்கல்ல, அதுதான் அவங்களுக்கான ஒரிஜினல் கேரக்டர். நான் கவனிச்ச வரத்தி அதுதான்ப்பா. ஸோ அவங்க நமக்கு தெரிஞ்ச வரத்துக்கு உங்களுக்கான வாய்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நிறைய பேர் கிண்டல் பண்ணதுனால டக்குன்னு எங்கேயும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவங்க அமைதியாக இருந்தாங்க. ஸோ இப்போ பேசுறதுனால இப்போ பிடிக்கல யாரே சௌந்தர்யா அவர்கள். இப்போ சௌந்தர்யா அவர்கள் அதிகமாக பேசுறது சாச்சனாக்கு பிடிக்கல, அதனால நான் ஆப்போசிட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு Sachana வந்து ஓப்பனா ஒரு டாக் கொடுக்குறாங்க. அப்போ அந்த இடத்துல விஜே விஷால் திருப்பி சொல்றான், இல்ல நீ வந்து இப்படி சொல்லாத, உனக்கு வந்து ஒரு ஆப்போசிட்ல ஒரு பாயிண்ட் இருந்துச்சுன்னா நீ எடுத்து வை, தப்பு கிடையாது. ஆனா நான் இவங்களை ஆப்போசிட் பண்ணி பேச போறேன்னு சொல்லி போறது வந்து வேணும்னு போற மாதிரி இருக்கும், அப்படி பண்ணாத, நீ அப்படி பண்ற பொண்ணும் கிடையாது எனக்கு தெரியும், அதனால நீ பாட்டு நார்மலா போயிட்டு இருக்க, நீ இப்ப கரெக்டா பேசிட்டு இருக்க, எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்க, இப்பதான் இந்த கேமை கரெக்டா ஆடிட்டு இருக்க, அதனால உனக்கு ஆப்போசிட்ல வர்ற பாயிண்ட் வந்து ஏதாவது தப்பா தெரியுது, சௌந்தர்யா வைக்கிற நிறைய பாயிண்ட் ரொம்ப தப்பா தெரியுதுன்னு தெரிஞ்சுன்னா நீ அதை தட்டி கேளு, தப்பே கிடையாது, அதை நீ தாராளமா தட்டி கேளு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் விஷால் சொல்றாப்ல. பரவாயில்லனே, அது உண்மைதான், நீ இப்ப சொன்ன பாயிண்ட் நான் ஏத்துப்பேன். உண்மையாவே இந்த வீட்டுல ஒருத்தவங்க நடிக்கிறாங்க, இப்ப சௌந்தர்யா தான் சொல்றேன், நடிக்கிறாங்க, ரொம்ப மோசமா இருக்காங்க, ரொம்ப வன்மத்தை தெரிஞ்சா கண்டிப்பா நீ ஆப்போசிட் பண்ணி அடிக்கலாம். ஆனா நீ பேசுற தெரியுமா இது, அதான் எனக்கு சிரிப்பா இருக்கு. இவரு இவரே போன வாரம் வரத்துக்கு இந்த பொண்ணை தப்பு தப்பா பேசிட்டு இந்த வாரம் கண்டென்ட் பண்ண வழி இல்லாம யார் தர்சிகா கூட போய் கண்டென்ட் பண்ணிட்டு என்ன பண்ணேன்னு தெரியாம இவனும் வன்மத்தை கக்கிட்டு இருக்கான். இல்ல ரயான்லாம் கூட சேர்ந்துட்டான்ல, இப்ப ரயான் மேல எல்லாம் வன்மத்தை கக்க ஆரம்பிச்சாச்சு. நேத்து நைட்லாம் பயங்கர வன்மமோடுக்கு போயிட்டாங்க. சோ இந்த இடத்துல சொல்லும் போது திருப்பி Sachana ஒன்று சொல்றாங்க, ஆஹ் புரிஞ்சுச்சுண்ணா புரிஞ்சுண்ணா, இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். ஆனா உங்க பக்கவா நடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுதுண்ணா. இப்போ வீட்டுல ஏதாவது ஒரு சண்டை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சண்டைக்குள்ள வேணும்னு வந்து பேசுறாங்கன்னா அது யார் சண்டை போட்டாலும் சரி அந்த சண்டைக்குள்ள வந்து வேணும்னு சொல்லி பேசுறாங்க அப்படி சொல்லும் போது எனக்கு திருப்பியும் குபீர்னு சிரிப்பு வந்துட்டு என்னன்னா, அவ அவங்களாமா சரிம்மா சரிம்மா நீங்க தான் சொல்றீங்க பேச மாட்டேங்காங்கன்னு, அப்ப நீ ஏன் சொல்ற பேசுறாங்க சண்டைக்குள்ள வராங்கன்னா, அப்ப இதுல நாங்க எதை எடுத்துக்கணும்? ஓ இப்ப இந்த வாரங்கள் அதிகமா பேசுறதுனால எல்லா சண்டைக்குள்ளையும் வராங்களா? சரி இந்த வாரம் எத்தனை சண்டை போட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த வாரம், அதாவது இந்த வாரம் எத்தனை சண்டை போட்டீங்க? ஒரு சண்டை, அது இந்த சீக்ரெட் டாஸ்க் மட்டும் தானே சண்டை, அதை தவிர்த்து வேற என்ன சண்டை போட்டீங்க? அதை தவிர்த்து வீட்டுக்குள்ள வந்து பயங்கரமா ஃபயர் ஆகி ரெண்டு பேர் மூணு பேர் அடிச்சுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சண்டை சொல்ல முடியுமா? இருக்காது. அதாவது அவங்க மைண்ட்ல ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க ப்ரோ, சௌந்தர்யா ஆப்போசிட் பண்ணுவோம். ஏன்னா போன வாரம் நம்ம அப்பா நம்மளை பாராட்டிட்டாரு, நம்ம அப்பா வந்து நம்ம சொன்ன விஷயத்தை எடுத்து பேசி சௌந்தர்யா ஆப்போசிட் பண்ணிட்டாரு, அதனால நம்ம என்ன அடிச்சாலும் வரப்போற வராங்களோ நமக்கு வந்து ஆ சௌந்தர்யா சூப்பர்மா, ஆஹ் Sachana சூப்பர்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா பேசுவாருன்னு சொல்லிட்டு Sachana அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. ஸோ அதனால இந்த இதை சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல திருப்பி நம்ம நல்லவர் இருக்கார்ல விஜய் விஷால், அவரு ஒண்ணு சொல்றாரு. ஏன்னா இங்க பாரு, நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, அவங்க பேசுறது எல்லாமே ஒரு வகை கண்டென்ட் தான். இப்ப நான் இந்த வீட்டுல இருக்கேன், நான் யாரையும் ஹர்ட் பண்றேனா இல்ல, நான் யாரையுமே ஹர்ட் பண்ற மாதிரி பேச மாட்டேன், எந்த ஒரு சண்டைக்குலையும் வாலண்டியரா போக மாட்டேன். நான் இந்த வீட்டுக்குள்ள ஒரு என்டர்டெய்னரா போறேன். நீங்க எல்லாருமே என்டர்டெய்னர் சொல்றீங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு முத்துக்குமரன் நல்லா தான் காமெடி பண்றான். ஆனா நீங்க அவனை முத்துக்குமரன் என்டர்டெய்னர் சொல்றீங்களா? சொல்ல மாட்டீங்க. என்னதான் சொல்றீங்க? சோ அவனுக்கான காமெடி ரீச் ஆகல, என்னோட காமெடி பயங்கரமா ரீச் ஆகுது, அதுதான் என்னோட பிளஸ்ஸா நான் பாக்குறேன்னு சொல்லி சொல்லும்போது திருப்பி எனக்கு குபீர்னு சிரிப்பு வந்துட்டு, அண்ணே இது இது பேர் தற்பெருமைன்னு சொல்லுவாங்க, அதுதானே நீ அதானே பண்ற தற்பெருமையா தலைவன் பீத்திக்கிட்டு இருக்கான் உட்காந்து. அதாவது இவரை வந்து நம்ம என்டர்டெய்னர் சொல்றேன்னா ஒண்ணு நாங்க சொல்லவே இல்லைண்ணே. ஒண்ணு நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா, பெண்களை பத்தி பின்னாடி பேசுற ஒரு கேவலவாதி, யாருக்கிட்டையும் ஆப்போசிட்ல போய் தைரியமா பேச தெரியாத ஒரு கோழை அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் தான் நாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கோமே தவிர நீ ஒரு என்டர்டெய்னர் நாங்க சொல்லவே இல்லை. பிராமிஸா சொல்ல, முதல் ரெண்டு வாரங்கள் நான் கவனிச்சேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரத்துல நாங்க நானே சொன்னப்ப அதை ஒத்துப்பேன். ஏன்னா ரெண்டாவது வாரம் ஓப்பன் ஆகி பயங்கரமா காமெடிலாம் பண்ணான். வர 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 அந்த காமெடிக்கு கைத்தட்டல் வர்றதாகட்டும், சேதனை வந்து தூக்கி வச்சு பேசுறதாகட்டும், அதெல்லாம் வந்தோடனே ஹெட் வெயிட் பயங்கரமா ஆகி வன்மத்தை கேட்க ஆரம்பிச்சாச்சு. இந்த இடத்துல இன்னொன்னு வேற சொல்றாப்ல, இந்த வீட்டுல நான் தானே ரவீந்தருக்கு ஆப்போசிட்ல பேசுனேன், நான் தானே ரவீந்தரை வெளியே அனுப்புனேன் அப்படின்னு மாதிரி பயங்கரமா பேசுறான். எனக்கு திருப்பியும் குபீர்னு சிரிப்பு வருது. ரவீந்திர நீ அனுப்புன, ம் ரவீந்தருக்கு ஆப்போசிட்ல நீ பேசுன, ஐயோ அதாவது அடிபட்டிருக்க சிங்கத்தை யாருனாலும் போய் கடிச்சு பார்க்கலாம், நீ அதை தான் பண்ண, நீ ஒரு குள்ளநேரி அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். அடிபட்டிருக்க ஒரு ஆளை போய் அடி அடின்னு அடிச்சு பார்த்துட்டு இவர் தான் வெளியே அனுப்புனாராம், இவர் தான் ஆப்போசிட் பண்ணி சண்டை போட்டாராம். தற்பெருமையை தலைவன் போட்டு பீத்தி தள்ளுறான். இந்த இடத்துல கடைசியில Sachana சொல்லியாச்சு, புரிஞ்சுனே இப்ப எல்லாம் புரிஞ்சு. அப்ப நான் வரப்போற வாரங்கள் நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க ரொம்ப ஓவரா போற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுண்ணே. நிறைய இடத்துல அவங்க ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காட்டுறாங்க, அதனால எனக்கு பிடிக்கலன்னு அப்படின்னு மாதிரி சொல்லும் போது திரும்ப திரும்ப எனக்கு இந்த சாச்சனாவையும் இந்த விஷாலையும் பார்க்கும்போது கிளவுன் டு கிளவுன் டாக் மாதிரியே இருக்கு. கிளவுன் டு கிளவுன் கான்வர்சேஷன் ஒன்று சொல்லுவாங்களே அந்த மாதிரியே இருக்கு. ரெண்டு கிளவுனு சேர்ந்து ரெண்டு பேரையும் ரெண்டு கிளவுனு சேர்ந்து ரெண்டு பேரையும் தற்பெருமை பீத்திட்டு இருக்கு. ஏய் நான் தான் பெருசு மச்சான், மச்சான் நீ வேற லெவல் மச்சான், மச்சி நீ தான் மச்சான் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்க்கவே எனக்கு சிரிப்பாக தான் இருக்கு. சிரிப்புங்கிறதோட வரப்போற வாரங்கள்ல கண்டென்ட் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படி வரப்போற வாரங்கள்ல கண்டென்ட் இருக்கு. ஏன்னா Sachana அவர்கள் இந்த ஸ்கூல் டாஸ்க்ல ஒரு அமைதியான கண்டென்ட்டை கொடுத்துட்டாங்க, ஒரு படிப்பாளின், அதை வச்சு இவங்க அமைதியா இருந்துட்டாங்க. அதை அமைதியா இருந்துட்டு இப்போ உட்காந்து என்ன பண்றாங்க, நான் தான் பெஸ்ட் பிளேயர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா வேணா பாருங்களேன், இன்னைக்கு பெஸ்ட் ஒஸ்ட் செலக்ட் பண்ணுவாங்களா? நான் சொல்றதா நடக்கும். ஆண்கள்ல பெஸ்ட் யாரை செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டா கண்டிப்பா விஷ்ணு செலக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பா விஷ்ணு தான் செலக்ட் ஆகப்படுவான். நீங்க வேணா இப்போ நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா விஷ்ணு தான் ஆண்களை செலக்ட் ஆவான். பெண்களை எனக்கு தெரிஞ்சு மஞ்சரியை செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஒஸ்ட் யாரை செலக்ட் பண்ணுவாங்க தெரியுமா? பெண்கள்ல வர்ஷினியை ஒஸ்ட் செலக்ட் பண்ணுவாங்க, ஆண்கள்ல ராணுவ செலக்ட் பண்ணுவாங்க. இதுல ஒரு ட்விஸ்ட் தான், ஆண்கள் சைடில் எனக்கு தெரிஞ்சு இதை ஸ்வாப் பண்ணிருக்கணும். ராணுவ வந்து பெஸ்ட்டாக கொடுத்துருக்கணும், விஜய் விஷால் வந்து ஒஸ்ட் கொடுத்துருக்கணும். அதை மாத்தி கொடுக்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதுதான் நடக்க போது, வேணா வெயிட் பண்ணி பாருங்க. மொத்தத்துல Sachana பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட இடத்துல.